மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அடியவருடைய திருமணத்தை நாம் கேட்டு ரசிக்கப் போகின்றோம். அதற்கு முதலாக இறைவனின் திருமணத்திலும் நம்மை நாம் லயிக்க இருக்கின்றோம். அதாவது நேற்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் அந்த திருமுறைகள் என்பது எப்படி நமக்கு கிடைத்தன அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவலை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். உடனே குந்தவை நாச்சியாரின் பேச்சை கேட்ட, அதாவது அக்கா தங்கைகளிடம் நல்ல பேச்சையெல்லாம் வீட்டு பெண்களிடம் நல்லவற்றை கேட்கலாம் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அன்று ராஜராஜ சோழன் குந்தவையினுடைய பேச்சை உதாசீனம் படுத்தி இருந்தான் என்றால் இன்று நமக்கு திருமுறைகளே கிடையாது. எந்த அளவு நால்வர் பெருமக்களை நாம் வணங்குகின்றோமோ அந்த அளவு ராஜராஜனையும் நாம் மறக்கக்கூடாது. ஏனென்றால் அவனுடைய அந்த தேடுதல், அதுவும் பாருங்க, ஒரு அரசாங்கம், அரசன் அவனுடைய ஸ்பான்சர்ஷிப்ல தான் அந்த காலத்துல அதை அந்த அளவு அழகாக தேட முடிந்தது. யாராவது ஒரு ஏழையோ இல்லை ஏதோ ஒரு குடிமகனோ தேடி இருந்தால் கிடைச்சிருக்குமா? கிடைக்காது. அதற்கு அந்த அரசாங்கம், அந்த அரசனுடைய அந்த ஒரு எல்லாவித அவனுடைய பவர் அப்படின்றத யூஸ் பண்ணா, அது மட்டுமல்ல அவனுடைய ஆட்கள், பணபலம் என எல்லாவற்றையும் சேர்த்து தான் அந்த திருமுறை என்பது கிடைத்தது. ஒவ்வொரு ஊராக செல்கிறார்கள். அப்ப பாத்தீங்கன்னா சில ஊர்களில் சில பாடல்கள் கிடைக்கின்றன. ஏன்னா எந்த ஊருக்கெல்லாம் அடியார்கள் சென்றார்களோ, உதாரணத்திற்கு சுந்தரர் ஒரு ஊர் செல்கிறார் என்றால் அந்த இடத்துல ஒரு பாடல் வைத்துக் கொள்வார்களாம். சுந்தரரின் அடியவர்கள் அந்த பாடலின் ஒரு நகலை வைத்துக் கொள்வார்களாம். ஒன்றை சிதம்பரம், அதாவது அந்த ஹெட் ஆஃபீஸ் அப்படின்ற இடத்துக்கு அனுப்பிடுவாங்க. சிதம்பரத்துல ஒரு காப்பி கண்டிப்பா இருக்கும். இப்படியாக இருக்க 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 இவர்களுக்கு பொல்லா பிள்ளையார் அப்படின்ற விநாயகரின் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பியினுடைய அறிமுகம் கிடைத்து, விநாயகரின் அருளால் அத்துணை பாடல்களும் ஒரு அழகான அறை சிதம்பரத்தில் கோயில், சைவர்களுக்கு கோயில்னாலே சிதம்பரம், அந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்ற செய்தி கிடைத்து செல்கிறார்கள். அப்ப இருக்கிற தீட்சித பெருமக்கள் சொல்லி இருக்கிறார்கள், இல்லை இல்லை எனக்கு மூணு பேரும் சேர்ந்து வந்து அந்த பூட்டை திறந்தாதான் நாங்கள் திறக்க விடுவோம். அதாவது பின்னுன்னு சொன்னா மூணு பேரும் சேர்ந்து கைரேகை வைக்கிறது, மூணு பேருக்கும் தெரிஞ்ச ஒரு நம்பரை போடுவாங்க. எனக்கு தெரிந்த பாதி நம்பர், என் கணவனுக்கு தெரிந்த பாதி நம்பர் போட்டால் தான் சில லாக்கர் சிஸ்டம்லாம் திறக்கும். அது மாதிரி இருக்கிற அவ்வளோ ஒரு நவீனமான விஷயம் அந்த மூணு பேரையும் கூப்பிடுங்கன்னு சொல்லும் பொழுது ராஜராஜன் உடனே நான் அழைத்து வருகின்றேன் மூவரையும் அப்படின்னு சொல்கிறார். யார் அந்த மூவர்? தேவார மூவர், சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர். அடுத்த நாள் அவர்களை பொன்னால் செய்யப்பட்ட சிலைகளாக அவர்களை அழைத்து வரும் பொழுது, இது பொன்னாலான சிலை, இது அவர்கள் மூவரும் அல்ல, மூவரும் என்று வருகிறார்களோ அப்பொழுதே இந்த அறை திறக்க அனுமதிப்போம், இதுதான் நாங்கள் கொடுத்த வாக்கு. அவர்களும் தடுக்கவில்லை, கொடுத்த வாக்கை காக்கிறார்கள். அப்ப அழகா சொல்கிறார் அந்த ராஜராஜன், இந்த பொன்னால் ஆன இந்த மூவரின் சிலை உங்களுக்கு சிலை என்றால் பொன்னால் ஆன பொன்னம்பலவான நடராஜரும் சிலை. அப்ப அவரும் சிவபெருமான் இல்லைன்னு ஒத்துப்பீங்களான்னு சொல்லும் பொழுதே யாராலும் மறுக்க முடியாமல் அந்த அறை திறக்கப்படுகிறது. நிறைய நிறைய பாடல்கள் கரையான்களால் அரிக்கப்பட்டு ஏனைய பாடல்களை வைத்துக்கொண்டு நம்பியாண்டார் நம்பி முதல் மூன்று திருமுறை சம்பந்தர் அருளியதும், அடுத்த மூன்று திருமுறை நான்கு ஐந்து ஆறு நாவுக்கரசர் அருளியது, ஏழாவது திருப்பாட்டு சுந்தரர் அருளியது, எட்டாம் திருமுறை நாவுக்கரசர், ஒன்பதாம் திருமுறை என்று பல அடியவர்கள் கூடி பாடியது, பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலரால் அருளப்பட்டது, பதினோராம் திருமுறையில் மறுபடியும் பல அடியவர்கள் காரைக்கால் அம்மையார், ஏன் சிவபெருமானே அளித்த திருமுக பாசுரம் பன்னிரெண்டாம் திருமுறை, அதுதான் வந்து சேக்கிழார் அருளிய பெரிய புராணம், அது வந்து பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது. இப்படியாக தொகுக்கப்பட்ட அந்த திருமுறைகளை தான் இன்று நாம் வைத்து கொண்டாடுகின்றோம். இந்த திருமுறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு வாழ்க்கை வரலாற்றினை நம்முடைய சேக்கிழார் வந்து அழகாக காண்பித்திருக்கின்றார். இறைவனுடைய அருளால அவர் ஊர் ஊராக சென்றிருக்கின்றார். அவருடைய அந்த ஒரு மாபெரும் தொண்டினை செய்வதற்கும் அனபாய சோழன் என்பவன் அருளி செய்தார். ஒரு பெரிய ஸ்பான்சர்ஷிப் இல்லாம இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட முடியுமா? அனபாய சோழனுடைய ஆட்கள், அவனுடைய பலபலம், இதையெல்லாம் வைத்துதான் அறுபத்து மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை எடுத்த சேக்கிழார் சிதம்பரத்தில் சித்திரை மாதம் தொடங்கி ஓராண்டு காலம் அங்கேயே தங்கி அடுத்த வருட சித்திரை மாதத்தில் முடித்து அரங்கேற்றம் செய்தார். அப்படி ஒரு அற்புதமாக கிடைக்கப்பட்ட நம்முடைய அடியவர்களின் வரலாற்றில் பார்த்தீர்கள் என்றால் தன்னுடைய ஒரு பதினைந்தாம் அகவையில் ஞான சம்பந்தர், அதாவது அவருடைய நிறைவு அந்த ஒரு வாழ்க்கையில் எந்த நல்லூர் பெருமணம் அப்படின்ற அந்த அற்புத திருமண ஒரு அழகான திருக்கோயிலில் அவருக்கு திருமணம் நடங்கே நடந்தேறியது. அந்த சமயத்தில் அவர் இறைவனோடு கலந்தார், ஜோதியாக கலந்தார். இந்த ஒரு திருமணம் பார்ப்பதற்கு முன்பு அவர் எந்த கோயிலுக்கு வருகிறார் அப்படின்றத பார்க்கலாம். அவர் வந்து தொண்டை மண்டலம், அதாவது ஒவ்வொரு மண்டலமும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னுவாங்க, பாண்டிய நாடு முத்துடைத்துன்னுவாங்க. அது மாதிரி தொண்டை மண்டலம், தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, அதாவது பல சான்றோர்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் தொண்டை நாடு, காஞ்சிபுரம், சென்னை, இது மாதிரி இடங்கள்ல பல பல சான்றோர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய சேக்கிழார் தோன்றியது தொண்டை மண்டலம். இப்படி நிறைய பெருமையை தாங்கிய இந்த தொண்டை மண்டலத்திற்கு சம்பந்தர் பெருமான் வருகின்றார். திரு ஒற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புத திருத்தலம். நீங்க அந்த திருவொற்றியூர் அப்படின்னு சொன்னாலே கடற்கரை அருகில் ஆதிபுரீஸ்வரர் என்று ஆதியில் தோன்றிய அற்புத திருத்தலம், வடிவுடை நாயகியாக அம்பிகையை அருள் கூறும் அற்புத திருமலம். அந்த ஒரு திருத்தலத்திற்கு வந்த சம்பந்தர் அங்கிருந்து மயிலைக்கு எழுந்தருள விழைகின்றார். மயிலைக்கு வந்தவர் அதுக்கப்புறம் திருவான்மியூர் செல்கிறார். திருவான்மியூரில் போனீங்கன்னா இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் அந்த இடத்துல இருக்கிற திருக்கோயிலில் இருக்கும். அதாவது திருவொற்றியூரும் திருவான்மியூர் திருக்கோயிலின் கோயில் அமைப்பும் பார்த்தீர்கள் என்றால் ஒரே மாதிரியாக இருக்கும். வடிவுடை சன்னதி எங்கிருக்கிறதோ அதே மாதிரி அதே திசையில்தான் அங்கே திரிபுர சுந்தரியினுடைய சன்னதியும் இருக்கும். அதே மாதிரி கட்டட அமைப்புள்ள ஒரு அற்புதமான பெரிய மருத்துவராக அருள்பாலிக்கும் அற்புத தலம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றும் தேவாசிரியர் மண்டபம் அப்படின்ற ஒரு மண்டபத்தில் தினம்தோறும் சொற்பொழிவுகளை அந்த திருக்கோயில் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தவிர அவர்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஆறாம் நூற்றாண்டில் இன்று எந்த இடத்தில் அந்த சொற்பொழிவுகள் எல்லாம் நடைபெறுகிறதோ அந்த மண்டபம் மட்டும் ஆறாம் நூற்றாண்டில் அதே அமைப்போடு இருந்த விஷயமும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மண்டபம் எப்பவோ ஒரு இருநூறு ஆண்டுகளோ முந்நூறு ஆண்டுகளுக்கோ முன்போ கட்டப்பட்டதல்லவா. அந்த மண்டபம் மட்டும் அந்த ஆறாம் நூற்றாண்டு அடியவர்கள்லாம் வரும் பொழுது அந்த கோயில் அமைப்பு எப்படி இருக்கும் என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு வரைபடத்தை கொடுத்திருப்பார்கள். அந்த வரைபடத்தில் அந்த மண்டபத்தையும் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அதனுடைய கற்கள், அதனுடைய புராதனம் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அது அவ்வளவு நாட்கள் அந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்ற குறிப்பும் கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு திருத்தலமாக ஞானசம்பந்தர் திருவேற்காடு, இப்படி அது மட்டுமல்ல திருவலிதயம், இது மாதிரி இருக்கிற தொண்டை மண்டலங்களில் இருக்கும் கோயில்களுக்கு அவர் எழுந்தருளி இருக்கிறார். இப்ப மயிலை அப்படின்ற அந்த பழம்பெரும் அந்த ஒரு தலத்திற்கு சம்பந்தர் எழுந்தருள இருக்கின்றார். அதற்கு முன்பு அங்கிருக்கும் இறைவன் இறைவனுடைய திருக்கல்யாண வைபவத்தை நாம் கண்டு கேட்டு கழித்து விட்டு சம்பந்தருடைய அற்புத அருளிச் செயலை பற்றி கேட்டு தொடர்ந்து சம்பந்தரோடு அவருடைய திருமணத்திலும் நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.